வணக்கம், நான் விவிஆர் rajsathyan, madurai பாராளுமன்றத்தின் அஇஅதிமுகவின் வேட்பாளர்.
எம்பி தொகுதியில் நிற்பதற்கு அப்பாவின் அழுத்தம்தான் காரணமா?
இல்லைங்க, அப்பாவின் அழுத்தம் அப்படின்றது கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளர் தன்னுடைய மாவட்டத்தில் எந்த கேண்டிடேட் நிப்பாட்டினா முறையாக இருக்கும், சரியாக வெற்றி பெற முடியும், வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்கின்றதை பொறுத்து அவர்கள் சொல்லியிருக்கலாம்.
அதிமுகவிலும் வாரிசு அரசியலா?
கட்சியில் குடும்பம் இருக்கலாம், குடும்பமே தான் கட்சியாக இருக்கக்கூடாது.
அனுபவம் இன்றி நேரடி வேட்பாளரானது பற்றி?
தேர்தலில் சந்திக்காமல் ஒரு புதிய வேட்பாளர் மாதிரி என்னை சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து அம்மாவுடைய ஆணையின்படி பல தேர்தல்களில் தொடர்ந்து சந்தித்து கொண்டே அம்மாவின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்டு தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கின்றேன். 2006ஆம் வருடம் முதற்கொண்டு இன்றையில் வரை இது அரசியல் பயணம்தான். டே டு டே அரசியலையும் முழு ஈடுபாட்டோடு நான் ஈடுபடுத்தி கொண்டிருக்கேன். எல்லாருக்கும், எங்களை சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும்.
ஜாதி ஓட்டுகளை நம்பி களமிறங்கியிருக்கிறீங்களா?
அம்மா வந்து எதையுமே மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ எந்த ஒரு முடிவுகளும் எடுத்தது கிடையாது. அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு தேவைகள் நிறைவேற்றிருக்காங்க. இந்த இனம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ மதம் சார்ந்தோ எந்த விதமான ஒரு முடிவுகளையும் நாம் எடுத்ததே கிடையாது. அதிமுக எடுத்ததே கிடையாது.
உட்கட்சி பூசலை எப்படி சார் சமாளிப்பீங்க?
எங்களோட கழகத்தில் மட்டுங்க எப்பயுமே பூசல்ன்றது கிடையாது. யார் அதிகமாக வேலை பார்க்க போகிறா, நான் இந்த இடத்துல இருந்தால் நான் நிறைய வேலை பார்ப்பேனே, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்றது கேட்குறது மட்டும்தான் நம்ம கழகத்தில் இருக்கும். மற்றவங்க மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் வேலை பார்க்காம இருப்போம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
வற்புறுத்தலால் தான் வேட்பாளர் ஆனதா சொல்றாங்களே.
யாருடைய வற்புறுத்தலும் கிடையாதுங்க.
சக வேட்பாளரா மார்க்சிஸ்ட் வெங்கடேசன் பத்தி உங்க கருத்து?
கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு நண்பர் கூட, எனக்கு நல்ல அறிமுகமானவரும் கூட. பட் ஆனால் வந்து ஆஸ் அ வேட்பாளராக பார்க்குறப்ப எனக்கு அவருடைய சித்தாந்தங்களில் எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையாது. நான் நல்ல தமிழ் அறிஞராக இருக்கலாம், ஆனால் வந்து madurai யை பற்றி, madurai யான தேவையை பற்றி நான் தெரிஞ்சவன் நான்றதில் எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு.
madurai க்கான உங்களோட முதல் கோரிக்கை?
madurai யின் அடிப்படை வசதிகள் நிறையவே இன்றும் தேவைப்படுகிறது. ஒரு விரிவாகி கொண்டிருக்கின்ற ஒரு நகராக இருக்கின்றது, விரிவாக்கத்துக்கு உட்பட்ட ஒரு நகராக இருக்கின்றது. அந்த அர்பன் ஏரியா இல்லாமல் எக்ஸ்டென்ஷன் ஏரியாஸில் இன்னும் வந்து பாதாள சாக்கடை, ரோடுகள் இதெல்லாம் அதிகப்படியான தேவைகள் இருக்குது. மருத்துவ வசதிகளும் நிறைய இடங்களில் செய்யப்பட வேண்டியிருக்கு. இதற்கெல்லாம் நிறைய ஃபண்டு தேவைப்படுது. பாராளுமன்றத்தில் போய் முதல் கட்ட கோரிக்கை அதை வைத்து எக்ஸ்டென்ஷன் ஏரியாஸ்க்கான ஃபண்டை நிறையவே வந்து இங்கே கார்பரேஷனும் கொண்டு வந்து எம்பி ஃபண்ட்லேயும் கொண்டு வந்து நமக்கு இதற்கான நிறைவேற்றங்களை நம்ம நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம்.
பிரச்சாரத்துல ஐடி யுக்திகள் உங்களுக்கு கை கொடுக்குமா?
கண்டிப்பாக நிறைய புதிய யுக்திகள் பயன்படுத்தப்படும். ஆகுமெண்டட் ரியாலிட்டி என்கின்ற ஒரு விஷயத்தை முதல் முறையாக நாங்கள் இந்த madurai யில் பயன்படுத்த இருக்கின்றோம். ஒரு பர்டிகுலர் நியூஸ் பேப்பரில் அந்த ஒரு ஆப் மூலமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா madurai யோட திட்டங்கள் வந்து வெளியில் தெரியும். ஒரு 3D அனிமேஷனாகவோ இல்லை வந்து ஒரு உங்கள் கண் முன்னே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவோ தெரியும்.
எம்பியான பின்னால பார்லிமெண்ட்ல உங்களுடைய முதல் கோரிக்கை என்ன?
நீர் ஆதாரத்தை சீர்படுத்துவதற்கான ஒரு கோரிக்கையாக தான் கண்டிப்பாக வைப்பேன். ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் எவ்வளோ பண்ணாலும், நம்மளுடைய புதிய தொழில் முறைகள் என்ன கொண்டு வந்தாலும், நீராதாரம் என்பது வைகைக்கரையை ஒட்டி அமைந்த நகரம்தான் madurai. அந்த வைகை நதியில் கரை புரண்டு ஓடுற வெள்ளத்தை நாங்கள் பார்க்கணுன்றது எங்களுடைய எண்ணம்.
madurai க்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூரிசம் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறதுலே சேஃபஸ்ட் ஸ்டேட்ன்றது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் முக்கியமாக அவங்க வர விரும்புகிறது madurai. இந்த madurai க்கு நம்ம வந்து இன்னும் நிறைய ஃபெசிலிட்டேஷன் பண்ணி கொடுக்கணும் அவங்க வரவங்களுக்கு அப்படின்றது என்னோட எண்ணம். ஃபார் எக்ஸாம்பிள், சித்திரை திருவிழா, தேரோட்டம், அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து சித்திரை திருவிழாக்கு என்று ஒரு தனி அமைப்பை உருவாக்கி அந்த சித்திரை திருவிழாவில் hotel room booking, seats for Therottam booking, seats for Azhagar வந்து ஆற்றில் இறங்குறத பற்றியான ஒரு சீட்ஸ் கொடுத்து இவங்களெல்லாம் வரவேற்கணும். இன்றைக்கு let's say ஒரு 5000 பேர் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஃபெசிலிட்டேஷன் கொடுத்தோம்னா 50,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் வெளிநாட்டினர் நேரடியாக ஒவ்வொரு நாளும் madurai க்கு வருவார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய வணிகமானது பல்வேறு தொழில்களுக்கு இணையானதுன்றது நீங்கள் பல்வேறு கண்ட்ரிகளை எடுத்து பார்த்தாலே தெரியும். இதுதான் என்னுடைய வந்து முதல் முயற்சியாக வந்து நீராதாரத்துக்கு அப்புறம் இருக்கும்.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said,
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.